வணக்கம். நாம் இன்றைக்கி காஞ்ச பட்டாணியை மட்டுமே வைத்து ஒரு சுவையான மசாலா செய்ய போகிறோம். இது சப்பாத்தி, பூரி, அதேமாதிரி ரைஸ் வெரைட்டிஸ், தயிர் சாதம், ரசம் சாதம், சாம்பார் சாதத்துக்கெல்லாம் நல்ல சைட் டிஷ்ஷாக இருக்கும். Hello viewers, welcome to KAPPIYAS village kitchen. பாருங்கள், இது வெள்ளை காஞ்ச பட்டாணி எடுத்துருக்கிறேன் நான். நீங்கள் பச்சை காஞ்ச பட்டாணியாக இருந்தாலும் அது கூட எடுத்துக்கலாம். நைட் முழுக்க ஊற வச்சிடணும். ஒரு கப்பு பட்டாணி எடுத்து அளவாக தண்ணி அலசிட்டு ஊற வைங்க. அந்த ஊற வச்ச தண்ணியவே சேர்த்து நாம் அவிச்சிடலாம். இல்லை அது சரியில்லைன்னு நினச்சிங்கன்னா நல்ல தண்ணி சேர்த்து அவிங்க. அவிக்கிற தண்ணியை வேஸ்ட் பண்ணிடக்கூடாது. பட்டாணி நல்லா சாஃப்டாக வெந்திருக்கணும். ரொம்ப நெத்து நெத்தாக அவிக்கக்கூடாது. இந்த மசாலாவுக்கு நீங்கள் எடுத்து நம்ம அழுத்தினோன்னா நல்லா சாஃப்டாக மசியணும். அந்த மாதிரி அவிச்சு எடுத்துக்கோங்க. நான் சின்ன வெங்காயம் எடுத்துருக்கிறேன் ஒரு கப் அளவுக்கு. அதை நான் தட்டி எடுத்து வச்சுப்பேன். நீங்கள் பெரிய வெங்காயமாக இருந்தால் ஒரு கப்புக்கு நறுக்கி வச்சுக்கோங்க. இப்போ ஒரு மிக்சி ஜாரில் ஒரு ஏழு எட்டு சின்ன வெங்காயம், ஒரு ரெண்டு பச்சை மிளகா, இஞ்சி ஒரு ரெண்டு இன்ச் அளவுக்கு. இதுக்கு இஞ்சி கூடுதலாக இருக்கணும், பூண்டு குறைவாக இருக்கணும். பூண்டு ஒரு ஏழு பல் எடுத்துக்கோங்க. அதே மாதிரி சோம்பு ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கோங்க. நீங்கள் சின்ன வெங்காயம் இல்லைன்னு சொன்னால் ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை எடுத்து நறுக்கி இதில் சேர்த்துக்கலாம். கொத்தமல்லி காம்பு அலசிட்டு கொஞ்சமாக எடுத்து சேர்த்துட்டு இதை ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. பாருங்கள், நமக்கு ஒரு கால் கப் அளவுக்கு பேஸ்ட் கிடச்சிருக்குது. இப்போ இதே மிக்சி ஜாரில் ஒரு ரெண்டு பழமான தக்காளியை நறுக்கி சேர்த்துக்கோங்க. இந்த தக்காளியையும் நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம் பல்ப்பாக. இதுக்கு வந்து தக்காளி நறுக்கி சேர்க்குறத விட இந்த மாதிரி அரைச்சி சேர்க்குறது தான் சுவையாக இருக்கும். கொஞ்சமாக தான் தக்காளி இருக்கணும், தக்காளி அதிகமாக சேர்க்கக்கூடாது. இப்போ ஒரு வாணலியை சூடு பண்ணிக்கோங்க. ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிட்டால் போதும். கொஞ்சமாக கடுகு சேர்த்துருங்க. கொஞ்சம் சீரகம், நம்ம சோம்பு ஏற்கனவே சேர்த்து அரைச்சாச்சு, அதனால சீரகம், சின்ன சீரகம் சேர்த்துட்றேன். நீங்கள் வந்துட்டு பட்டை லவங்கம் டேஸ்ட் உங்களுக்கு பிடிக்கும்னு சொன்னால் நீங்கள் பட்டை லவங்கம் போட்டு கூட தாளிக்கலாம் கடுகுக்கு பதில். இப்போ ஒரு ரெண்டு பச்சை மிளகா சேர்த்துட்றேன். கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துருங்க. நான் சின்ன வெங்காயம் தட்டி வச்சுருக்கிறேன். ஒரு கப் அளவுக்கு சின்ன வெங்காயம் சேர்த்துட்றேன். இந்த வெங்காயத்தை சேர்த்து நல்லா எண்ணெயில் கிளறி விட்டுட்டு ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துருங்க. அந்த உப்பு சேர்க்கும் போது தான் அந்த வெங்காயம் சீக்கிரமாக டிரான்ஸ்லூசன்ட்டுக்கு மாறும், அதாவது க ஒரு கண்ணாடி பதத்துக்கு மாறும். இல்லைன்னா கொஞ்சம் நேரம் எடுக்கும் வதங்கிறதுக்கு. நீங்கள் வதக்கிட்டிங்கன்னா அது நல்லா வதங்க ஆரம்பிச்சிடும். வெங்காயம் கொஞ்சம் நல்லா வதங்கிடணும். பாதி வதங்கினதுக்கு அப்புறமாலாம் பேஸ்ட்டு சேர்க்கக்கூடாது. இந்த அளவுக்கு நல்லா வதங்கிடணும். வதங்கினதுக்கு அப்புறமா நாம் இந்த வெங்காயம்லாம் சேர்த்து அரைச்சிருக்கிறோம் இல்லையா, வெங்காயம் இஞ்சி பூண்டு எல்லாம், அந்த பேஸ்ட்டை இதில் சேர்த்துருங்க. சேர்த்து நல்லா வதக்கிடணும். இதில் இந்த பச்சை வாடை இருக்கும், இஞ்சி பூண்டு வெங்காயத்தோடைய பச்சை வாடை, அந்த வாடை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிடுங்க. இந்த அளவுக்கு சுருண்டு வந்துடணும். இப்போ இந்த அளவுக்கு நல்லா வதங்கின பிறகு நாம் அரைச்சி வச்சுருக்கிற தக்காளியை இதில் சேர்த்துடலாம். தக்காளி இந்த மசாலாவை பொறுத்தவரையும் புளிப்பு சுவை தெரியக்கூடாது. அந்த மாதிரி தான் நீங்கள் தக்காளி எடுத்துக்கணும். நான் சின்ன தக்காளின்றதுனால ரெண்டு எடுத்துக்கிட்டேன். பெரிய தக்காளியாக இருந்தால் நீங்கள் ஒன்று எடுத்துக்கிட்டால் போதும். பட்டாணி எடுக்கிற அளவை பொறுத்தும் இருக்குது. நீங்கள் குறைவான அளவு பட்டாணி தான் அவிச்சிருக்கீங்கன்னா ஒரு பாதி தக்காளி மட்டுமே போதும். இப்போ கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்து வதக்குனிங்கன்னா தக்காளியோட அந்த பச்சை வாசனை போய் நல்லா வதங்கிடும். இந்த அளவுக்கு தக்காளியை நல்லா வதக்கிடுங்க.
இந்த எண்ணெயிலே இந்த மசாலா எல்லாம் நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா ஒரு ஒரு அரை ஸ்பூன் போல் வெறும் மிளகாய்த்தூள் சேர்க்கிறேன் நான். இப்போ இதில் நாம் ஒரு பச்சை மிளகாய் அரைச்சிருக்கிறோம். அதே மாதிரி ரெண்டு பச்சை மிளகாய் கீரி சேர்த்துருக்குறோம். அந்த காரம் பார்த்துக்கோங்க. காரம் பத்தலைன்னு சொன்னால் மட்டும் இந்த வெறும் மிளகாய்த்தூள் சேர்க்கலாம். இல்லை உங்களுக்கு காரம் போதும்னு சொன்னால் இந்த மிளகாய்த்தூள் அவசியம் கிடையாது. இந்த பச்சை மிளகாய் குறைவாக தான் இருக்கும் காரம். அதனால் நான் கொஞ்சமாக வெறும் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிட்டேன். ஒரு கால் கப்பு போல் தண்ணீர் சேர்த்துருங்க. நீங்கள் பட்டாணி அவிச்ச தண்ணி இருந்தால் அந்த தண்ணியவே இதில் சேருங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இது ரொம்ப நேரம் கொதிக்க விடணும்ல அவசியம் கிடையாது. இந்த மசாலாவில் இந்த தண்ணி சேர்ந்து அப்படி ஒரு கொதி வரணும். ஒரு முப்பது செகண்ட் விட்டிங்கன்னா போதும். பாருங்கள், இந்த மாதிரி அப்படியே கொதி வருது. இந்த ஸ்டேஜில் நாம் அவிச்சு வச்சுருக்கிற பட்டாணியை இந்த மசாலாவில் சேர்த்துடலாம். இப்போ பட்டாணியோட உங்களுக்கு தண்ணி இருந்ததுன்னா அதையுமே நீங்கள் சேர்த்துடலாம். அதிக தண்ணி இருந்ததுன்னா டிஸ்கார்ட் பண்ணிவிடுங்க. அதனால தான் நான் ஆரம்பத்திலே சொன்னேன், அளவான தண்ணி வச்சு அவிச்சு எடுக்கணும். அந்த தண்ணியை வேஸ்ட் பண்ணக்கூடாது. இப்போ இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. பட்டாணியும் அந்த மசாலா கூட நல்லாவே கிளறி விடணும். இல்லைன்னா அதை அப்படியே விட்டுட்டிங்கன்னா அடி பிடிக்க ஆரம்பிக்கும். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு ஒரு மூணு நாலு நிமிஷத்துக்கு மிதமான தீயில் அப்படியே நீங்கள் திறந்து விட்டு நல்லா வேக விட்டுடுங்க. நடுவில் நடுவில் கிண்டி விடணும், இல்லைன்னா அடி பிடிக்கும். ஸோ பட்டாணி சாஃப்டாக அவிச்சாதான் இந்த மசாலா சுவையாக இருக்கும். நெத்து நெத்தாக இருந்ததுன்னா மசாலாவும் பட்டாணியும் ஒட்டாது. அது ட்ரையாக செய்கிறதுக்கு தான் நல்லாயிருக்கும். அதுவும் நம்ம சேனலில் போட்டிருக்கிறோம். ஸோ இந்த மாதிரி பட்டாணி மசாலா நம்ம செய்யும் போது சப்பாத்தி, பூரி, அதே மாதிரி சாதம் வெரைட்டிஸ், ரசம் சாதம், தயிர் சாதம், சாம்பார் சாதத்துக்கெல்லாம் சைட் டிஷ்ஷாக சேர்த்து சாப்பிடும் போது ரொம்ப சுவையாக இருக்கும். உருளைக்கிழங்கு விருப்பப்படுறவங்க உருளைக்கிழங்கு சேர்த்தும் இதில் செய்யலாம். இப்போ பாருங்கள், நம்மளுக்கு மசாலா ரெடி ஆயிடுச்சு. இந்த அளவுக்கு வந்து கன்சிஸ்டன்சி இருக்கணும். ரொம்ப ட்ரை ஆக்கிட்டிங்கன்னா புட்டு மாதிரி ஆகிடும். இந்த அளவுக்கு அந்த தண்ணீர் இருக்கணும். அப்போ தான் ஆறும்போது அந்த கிரேவி கரெக்டாக இருக்கும். இதை நீங்கள் காலையிலே பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ஒரு பவுல் வெறுமனே சாப்பிடலாம். அதில் பச்சை வெங்காயம், சின்ன வெங்காயம் நறுக்கி போட்டு கொஞ்சமாக வந்துட்டு மிச்சர் ஏதாவது கம்பைன் பண்ணி சாப்பிட்டிங்கன்னா அதை விட வேறு ப்ரோட்டீன் ரிச் பிரேக்ஃபாஸ்ட்டே இருக்காதுங்க. காலை, மதியம், இரவு இந்த மூன்று வேளைக்குமே ஆப்டான ஒரு சைட் டிஷ் செய்து பாருங்கள், கண்டிப்பாக பிடிக்கும். பிடிச்சிருந்தால் KAPPIYAS VILLAGE KITCHEN சேனலுக்கு லைக் பண்ணுங்கள். நன்றி.